ஆதிபத்தியங்களையும் காரகத்துவங்களையும் இணைத்து என்ன பலன் நடக்கும் அப்படிங்கிறதா இங்கே நிலைமை. பார்த்தீங்கன்னா ஆறுக்கு எட்டில் மறைகிறார், நட்பு வீட்டில் அமர்கிறார், திக்பலத்தோடு இருக்கிறார். ஆறுக்கு எட்டில் திக்பலத்தோடு இருக்கிறார். எழுபது மார்க், நாற்பது மார்க். நீச்சம், தப்பு, குறைந்த அளவு பாவத்துவம். ஒரு நிலையில நாற்பது மார்க் கூடவே கூடாது பாவத்துவமா இருந்தா. நாற்பது. ஆறுக்கு பனிரெண்டில் மறைகிறார், எழுபது. ஆறில் இருக்கக்கூடாது, ஏழில் இருக்கக்கூடாது, இருக்கலாம் கூடாது, இருக்கலாம் கூடாது என்கின்ற நிலைமை இங்கே வந்துடும். சுபத்துவ பாபத்துவத்திற்கு ஏற்ப சூப்பர். ஒன்பதாம் இடத்தின் பலன்களை செய்வார், பரவாயில்லை, நன்றாக இருக்கும். ஆறுக்கு ஆறில் மறைகிறார், பரவாயில்லை. இங்கே ஆறாம் இடத்தோடு இருந்தால் சுத்தம், பன்னெண்டாம் இடத்தோடு தொடர்பு கொண்டு எல்லா கெட்ட பலன்களையும் செய்வார்.